Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. So இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நேற்று அர்ஜென்ட்டாக ஒரு கால் வந்தது. அப்படி என்னடா கால் அப்படி கேட்டிங்கன்னா, கார் ஷோரூம்லேருந்து கால் வந்தது.
சொல்லுங்க என்ன?
உங்கள் காரை சர்வீஸ் விட்டீங்களா அப்படி கேட்டாங்க.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆஹா விடலை, வாங்கோ வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு தான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இதோ நான், ஸ்ரீவச்சன், அதுக்கப்புறம் ஆஷா எல்லாருமே சேர்ந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
ஆஷா எங்கே போகிறோம்?
அங்க பாரு.
எங்கே போகிறோம்? தேக்கே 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 அந்த பாட்டு போட்டாங்களோ போட்டாங்க, ஆர்ஸ் அதை பார்த்து ஆடிக்கிட்டே இருக்கிறா. ஸோ அதனால நம்ம இப்போ வந்து காருக்கு சர்வீஸ் பண்ணோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் என்னடா ஒரு முக்கியமான விஷயம், கார்ல
என்னவா இருக்கும்?
காரை கிளீன் பண்ணணும்.
காரை நாங்கள் வீடாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்ச நாளா. கை தட்டுமா, கை தட்டு.
அந்த வீடை காலி பண்ண வேண்டிய நேரம் வந்துருக்கு.
நம்ம வீட்டை காலி பண்ற டைம் வந்துருச்சு. எல்லா சேட்டையும் பண்ணது இவ தான். அதுல முழுசா இவளோட திங்ஸ் தான் இருக்கும் பாருங்க. எல்லாம் அதுலதான் குளிச்சோம், அதுலதான் சாப்பிட்டோம், அதுலதான் தூங்கணும், எல்லா வேலையும் அங்கதான் பண்ணோம். அந்த காரே தான் கெதியா இருந்தோம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ காரை க்ளீன் பண்ண போறோம். இருக்கிற கட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் வாரி போட்டு எடுத்துட்டு வரோம். என்ன கெதியில இருக்குன்னு நீங்களே பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னா, எப்பவுமே வந்து car service அப்படின்னு வந்தாலே அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, அது அவங்களோட கணக்கு. ஆனால் நம்மளும் ஃபோட்டோ எடுக்கணும். ஏன்னா ஸ்க்ராச்சஸ் அப்படி எங்கன்னா இடிச்சிருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் எப்பவுமே பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படி தான் பண்ணுவோம். ஆனால் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ரொம்ப கொடூரமாக நடந்தது. அது என்ன ஆச்சுன்னு வீடியோக்குள்ளே சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு கார் வாங்கினாலும் கார் விடுறதுக்கு இடம் கிடையாது. நம்ம வீட்டுக்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தேடி 3 தெருக்கு தள்ளி நம்ம ஒரு கார் விடுற இடத்த கண்டுபிடிச்சோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கார் வாங்குறீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு சேஃபா ஒரு இடம் இருக்கான்னு மட்டும் தேடிக்கோங்க. அந்த மாதிரி சேஃபா நான் தேடி கண்டுபிடிச்சி மந்த்லி ரெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் ஒரு கஷ்டம். கார் இருந்தா இடம் இருக்காது, இடம் இருந்தா கார் இருக்காது. வாங்க கார் போய் பார்க்கலாம். ஸோ நம்ம காரு இங்கே தான் விட்டு வச்சுருக்கோம். ஸோ உள்ளே வந்து கார் இருக்குது. இங்கே வந்து பே பண்ணி தான் நம்ம விட்டுருக்கோம். நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து இடம்லாம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல காசுக்கு விட்டுருக்கோம். பார்க்கலாம். கார் வாங்கினா இடம் தேவைப்படுது, காரை பார்த்துக்கிறது எல்லாமே பிரச்சனையாக இருக்கு. ஆர்ஸாவும் வந்திருக்கு. டிங்கு டிக்கு டிங்கு டிக்கு டான்ஸ் ஆர்ஸா டிங்கு டிக்கு. ஒரு மியூசிக் வரக்கூடாது, எல்லா மியூசிக்கும் டான்ஸ் தான் ஆர்ஷா பொறுத்த வரைக்கும். அவளோட டான்ஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம காரு
இந்த இது எப்பயாச்சு?
மேலே இருக்கிற இந்த கவரோட கெதியை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? பூனைங்க எலிங்க இதெல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனை பண்ணி வச்சிருக்கு இதை. ஸோ அதனால தான் நம்மளோட காரோட அந்த இதெல்லாம் போயிடுச்சு. அதோட இன்னொரு ஒரு பிரச்சனையாக நடந்தது, அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சர்வீஸ்க்கு அப்புறம் என்ன நடந்தது. இந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம தான் ஒட்டணும். இந்த ஸ்டிக்கரோட வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா ஐக்கானில் கொடுக்குறேன். நல்லாயிருக்கும், அதையும் பாருங்கள். நம்மளாக தான் ஒட்டிட்டோம். தேக்கே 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 இப்படி ஆடுவாங்க, இப்படி ஆடுவாங்க. தேக்கே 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 தேக்கே. ஐயோ டிக்கில தான் நிறைய திங்ஸ் இருக்கும். டிக்கில என்ன திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இருக்கு பாருங்க, இது ஷாப்ல இருக்கிற சில திங்ஸ். லைட்டு, ஒரு வாட்டர் can, இது ஆர்ஷாவோட விளையாட்டு சாமான், தட்டு, சாப்பிட்ட தட்டு, யார் சாப்பிட்ட தட்டு இது. அப்புறம் இது இந்த நான் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காருக்கு வந்து சில பொருள் வாங்கியிருப்போம், அதுல வாங்கின ஒரு பொருள் தான். நாத்தம் தான் அடிக்குது இப்பெல்லாம். இது கார் கிளீன் பண்ற பிரஷ், இது கால் பண்ற கிட்டு. இதெல்லாம் என்னது? என்னோட எங்க அண்ணா இதெல்லாம் எப்படிடா அங்கேயே தான் வரணும். இது எங்க அண்ணனோட பாப்பா பர்த்டேக்கு டெக்கரேஷன் பண்ண எடுத்துட்டு போன திங்ஸ் எல்லாம். இதெல்லாம் கார் கிளீன் பண்ற கிட்ஸ். மூணு எவ்வளவு வாட்டர் can. ஐயோ, இது ஆர்ஷாவோட துணி, ஆர்ஷாவோட பேபி வாஷ், இது
வளராதடா.
wipes, car bed, car பெட்டுன்னு ஒண்ணு வாங்கினோமே, அதுதான் இது. இந்த கெட்டியில வச்சிருக்கோம் பாருங்க, ஆனா யூஸ் பண்றோம். அப்புறம் இது வந்து இந்த கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்றது. இதெல்லாம் கிளீனிங். வழி விடுறாங்க வா. இது யாரோடது? எதுக்கு இங்க வந்தது? எந்தது இத? இது
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
காருக்கு அங்க வைப்பாங்க, நாங்க கார் டிக்கிக்குள்ள போட்டு வச்சிருக்கோம், யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அவ்வளவுதான். இது வந்து கரித்துணி. என் ஷால் வந்து இங்க கருத்துணியா யூஸ் ஆகுது. இந்த ஷாலை ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது டிக்கில போட்டு வச்சிருக்கீங்க. டேடா, என் துணியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா? ஓகே, முடிஞ்ச வரைக்கும் இதுல எடுத்துட்டேன். கட்டப்பை எடுத்துட்டு வந்தோம்ல, எறா கட்டப்பையா? இது ரெண்டாவது கட்டப்பை. அதுல வந்து நிறைய திங்ஸ் எடுத்து போடலாம். லைட்டு, இந்த லைட் எல்லாம் எடுத்துட்டு போகணும் எங்க அண்ணனோட கல்யாணத்துக்கு. அவன் தான், அவன் வந்து அவனுக்கு எடுத்துட்டு போயிருக்கோம் பர்த்டேக்கு. இதெல்லாம் சூப்பரா துடைக்கலாம். வாங்கினது துடைக்கல. ஆமா, அவங்க வாட்டர் வாஷ் பண்ணிடுறாங்கல்ல, அதுக்குதான். இருந்தாலும் நம்ம ஒரு வேலை பார்க்கணும்ல, அதுக்காக வாங்கினது. ஐயோ, எவ்வளவு துணிங்க இதெல்லாம். அந்த பீச்சுக்கு போற டைம்ல கீழே போட்டு உட்காரலான்னு எடுத்து போனது. ஆனா அந்த வேலைலாம் பாக்கல, நாங்க ஏன் பார்க்க போறோம், மறந்து வீடு இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம். ஏய், எடுத்து எடுத்து போறேன், எடுத்து எடுத்து தூக்கி உள்ள போடுறா பாருங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இவங்க இதெல்லாம் ஆஷாவோட தான். இந்த ஃபேனு, இந்த போனு, இது செருப்பு போன். ஐயோ கீழே விழுந்துச்சு, திட்டு வேலையே திட்டு. இதுல ஒரு சாக்லேட் இருந்தது, இப்படி எல்லாம் கூட சாக்லேட் வருது. செருப்புல உள்ள சாக்லேட் இருந்தது. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா இவன். ஒரு கட்டப்பை ஃபுல் ஆயிடுச்சு, முடியல. இது ஃபுல் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டாவது கட்டப்பை எடுக்கலாம்.
அவ்வளவுதான்.
அதோட குட்டி செருப்பு டப்பா, கிளீனிங்க்கு வச்சிருக்கிற தண்ணி. இது என்னது?
எலியால தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ரொம்ப மோசமா செலவாயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் செலவு
இதை பார்த்தீங்களா, நம்ம போட்டோம்ல இன்னைக்கு இந்த ரப்பர், அதோட மிச்சம்.
ரப்பரோட மிச்சம்.
ஓரளவுக்கு கார் கிளீன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்ப கார் டிக்கியை வந்து கிளீன் பண்ணிட்டோம். இப்ப காரோட அங்க போய் கிளீன் பண்ணோம். வாங்க, அங்க ஒரு வேலை நடக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, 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 வாங்க. இந்த பாரு, உடச்சிட்டா அவளோட கண்ணாடி பலூன். யார் எடுத்து வந்து வச்சா பலூன்? இது என்னது? சீப்பு மண்டையில வரதுக்கு. ஆஷாவோட ஹூக் எடுக்கணும். இதுதான் இங்க மாட்டி வச்சிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதோட வீடியோ சேர்த்து தான் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோவோட லிங்க்கும் நான் ஐ பட்டன்ல காட்டுறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் வைக்கணும் கொள்ளணும்னா ஈஸியாக இதில் ஹேங்கிங் பண்ணிக்க முடியுது. ஸோ இதையும் எடுத்து நம்ம எடுத்து உள்ள வச்சுக்கலாம்.
என்ன வெயிலு!
நம்மளால முடியல, அதனால காரில் ஏசியை போட்டு கொரா உட்காந்துட்டு பொருள் எடுப்போம். பொருள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சீனாலாம் கேட்காதீங்க, முடியல, வெயில் இது பாருங்க.
இந்த அருக்கு பக்கத்து ஊரு 1.5 கிலோமீட்டர். மழை அப்படி பெய்யுது. இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
ஆசா பாருங்க, வேர்வையிலே குளிச்சிட்டு இருக்கா, ஃபேஸ் வாஷ் பண்ண போறான். ஐயோ முடியல. இந்த பாருங்க, சிலுப்ப சிலுப்ப வருது, சிலுப்ப. ஏசியில காத்து வாங்குறது பாருங்க, அவ்வளவு முடியல, சரியான வெயில். ஆனா இந்த வாட்டி ரொம்ப வெயில்ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். உங்களுக்கு அப்படின்னா கமெண்ட்ல பண்ணுங்க. ரொம்ப வெயிலா இருக்கு, குழந்தையெல்லாம் வச்சுட்டு எதுவும் பண்ண முடியல. அதனால இப்படி உட்காந்தபடியே எல்லாத்தையும் எடுத்துடலாம். எங்க வீட்டுக்காரர் பார்த்து திட்டுவாரு, உங்களுக்கு எனக்கு கார்ல ஏசி போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, பெட்ரோல்லாம் எவன் கட்டுவான். ஆசா இங்க இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இதோ பாருங்க, இத்தனை நாள் நாங்க கார் வாங்கி எவ்வளவு பில்லுங்க, பெட்ரோல் ஃபுல்லா பெட்ரோல் பில் தான்.
பெட்ரோல் பில்.
எங்க போனோம் எங்க வந்தோம் பாருங்க, ஃபுல்லா பெட்ரோல் பில் தான். எல்லாம் பாரத் பெட்ரோல் தான். பாரத்ல தான் பெட்ரோல் போடுவோம். நீங்க எங்க போடுவீங்கன்னு சொல்லுங்க. என்னடா
பின்னாடி டிக்கி ஓப்பன்லயே வச்சுட்டு நம்ம ஏசியை போட்டுன்னு உக்காந்து இருக்கோம்.
போனா போனா ஓடிட்டு வாடா. ஐயோ உங்க சித்தப்பா வச்சுங்க என்னால முடியலம்மா. ஆஃப் பண்ணிட்டு வா. சிட்டியில நம்ம போகும்போது மைலேஜ் நிறைய டிராஃபிக், பயங்கர டிராஃபிக்ல நமக்கு மைலேஜ் வந்து 14.2 கிலோமீட்டர் கொடுத்துருக்கு. அதே மாதிரி நீங்கள் லாங் டிரைவ்லாம் போனீங்கன்னா 20 கொடுக்கும், அது பிரச்சனையே கிடையாது. நார்மல் சிட்டி டிரைவ் வந்து நம்மளுக்கு ஒரு 16-17 கொடுக்கும். ரொம்ப வந்து டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னா 14 பாயிண்ட் அந்த மாதிரி சம்திங். பாருங்க, இதுதான் வந்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்த கிலோமீட்டர் நாங்கள் ரியலாக சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா 3212 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கார் வாங்கி, கார் எப்படா வாங்கினோம்? நவம்பர் வாங்கியிருப்போமா?
ஆமாம், அக்டோபர்.
நவம்பர் மாதம். இதோட அக்டோபர் வாங்கியிருக்கோம்.
அக்டோபர் ஆமாம்,
October, November, December, January, February, March, 6th month இது. அந்த 6 மாதத்துல நாங்கள் 3 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம்.
3000 கிலோமீட்டர்.
3000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கோம், அவ்வளோதான். சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். இதெல்லாம் பார்த்து கார் க்ளீன் பண்ணுறவங்க காரி காரி துப்ப போகிறாங்களோ என்னமோ. பாருங்க, சீப்பு, இது சீப்பு அதுக்குள்ளதான் இருந்தது. ஆர்ஷாக்கு அடிக்கடி தடவாரணும். ஆர்ஷா உடஞ்சு போன கண்ணாடி, கண்ணாடி நல்லா தான் இருந்து உடச்சி போட்டா போல இருக்கு. இரு ஆர்ஷா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏய் ஏய் இதெல்லாம் என்னன்னே தெரியல எனக்கு, என்னடா இது. அதுக்கப்புறம் யூஸே ஆகாத ஏடிஎம் கார்டு. இது எதுக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புதுசாக கார் வாங்கும்போது, கார் வாங்குறோம் இல்லையா, உங்க பெட்ரோல் போடணும்னா இங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு முடியாது. அதனால இது ஓப்பன் பண்ணுறதுக்கு, பெட்ரோல் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இதை வச்சு தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஓகே சரியாயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட்லாம் அப்படி தான் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தோம் வெளியே. இது என்னங்கிறது?
கார் பெட்டுக்கு கொடுத்தானுங்க.
பேட்ச் ஒர்க் பார்க்கறதுக்கு கொடுத்தாங்கல்ல, எங்கன்னா வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் இருந்துச்சு, எங்கன்னா எங்க எங்கன்னா உங்களுக்கு ஓட்டை இருந்துச்சுன்னா, என்ன சொல்றது, லீக்கேஜ் இருந்துச்சுன்னா ஒட்டி இது சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ஆ ஆ
என்ன பண்றீங்க? டெக்கே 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 டெக்கே.
வேலை பார்க்கறாளா வேலை.
இல்லடா,
சொல்றது கேளுங்க, சொல்ற பேச்சு கேட்கணும். குழந்தை சொல்லுது இல்ல.
விஷம் விஷம் விஷம். குடுமாமா, இதுல ஒண்ணுமே இல்ல.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இது எதுக்கு உள்ள இருந்தது தெரியல, பில்லுன்னு.
ஏய் அது பில்லு தான்
ஏய் ஒண்ணுமே இல்லடா.
அலைஞ்சிடுச்சு
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நான் கிறுக்கு கும்பிட்டேன்னு நினைச்சிருக்கியா நீ?
லைட்டா. இந்தாங்க
அப்பா எவ்வளோ பில்லு, இது பிடிக்கிறதுக்கே கை வலிக்குது. இந்த பில்லு எதுக்குன்னே தெரியல. அது பாருங்க அலைஞ்சிருக்கு. எங்க வீட்டுக்காரர் வேற பத்திரமா வை, பத்திரமா வை. ஒண்ணுமே இல்லை இந்த பில்லு. நாங்க எடுத்துன்னு போய் உங்க நொன்னிட்ட கொடு.
இருக்கும்.
ஸோ இப்போ வந்து கார் க்ளீன் பண்ணியாச்சு. காரில் கொடை இருக்கு, இந்த கொடை எடுத்துருங்க.
வாட்டர் பாட்டில்,
இங்கே எதுவும் இல்லை, இங்கே எதுவும் இல்லை, இங்கே எதுவுமே இல்லை.
water bottle check பண்ணிட்டீங்களா?
ஏசி அவ்வளோதான். வேற என்ன இருக்கும்?
அவ்வளோதான்.
பின்னாடி பின்னாடி
வாட்டர் பாட்டில்
ஐயோ சாமி, இவன் வேற.
பின்னாடி தலகாணி, இந்த அம்மாவோட துணி. பாருங்க புத்தர் வெயில காஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்ப எவ்வளவு வெயில் அடிக்குதுன்னு பாத்துக்கோங்க. பக்கத்துல இந்த இது ஸ்ப்ரே இருக்காடா? இருக்கா இல்லையா?
தெரியல.
கொசு இருக்குது உள்ள. சீ, எப்படி கொசு வச்சிருக்கீங்க நீங்க? ஸோ இதுவும் தூக்கி போட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம வேலைலாம் முடிஞ்சிச்சு. நம்ம கிளம்ப போகிறோம். ஒரு பொருள் கூட வைக்கக்கூடாது. ஏன்னா போன வாட்டி என்ன ஆச்சுன்னா ஒரு கொடையை வச்சு விட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், வாட்டர் பாட்டில் மாதிரி. நான் எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதர் மாதிரி ஒரு கடை இருக்குமே,
செத்தா பயிலுலா.
ஷர்ட்லாம் விற்பாங்களே, சஞ்சய் மேத்யூஸில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
மேத்யூஸ்.
அங்கே விருந்தது கொடை, அதை வாட்டர் பாட்டில் மாதிரி வச்சுருந்தோம். அதை போய் ஆட்டை போட்டாங்க. அதனால் இந்த வாட்டி எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம. நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தது என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு சர்வீஸ் விட்டேன் இல்லையா, அப்போ என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட்டு சர்வீஸ் நாங்கள் ஆக்சுவலாக விடவே கிடையாது. என்ன ஆச்சுன்னா, கார் வந்து நம்மளோட காரை வந்து எலி கடிச்சிருச்சு. நான் புதுசாக வாங்கி கார் அப்போ தான் வருது. பெரிய ஒரு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மனசு உடைச்சு. அதெல்லாம் போய் வீடியோ எடுக்கிற அளவுக்கு எனக்கு தெம்பு கூட கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கூட சொன்னார், நீங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கலாம்ல, எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த நிலமையிலே நாங்கள் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கார் வாங்கி 10 நாள் தான், முழுசாக கூட ஓட்டலை நாங்கள். உடனே காரை வந்து எலி கடிச்சிருச்சு, ஒரு செலவு வைக்கிது, ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி உடஞ்சி போச்சு. அந்த டைமில் கையில் காசு இல்லை, மொத்தத்தையும் போட்டு காரை வாங்கிட்டோம். மொத்தத்துக்கு காருக்கே செலவு பண்ணிட்டோம், ஒன்றுமே கிடையாது. அப்புறம் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம் நாங்கள். அதோட வீடியோ நான் வந்து போட முடியல. நான் அது என்ன ஆச்சுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். கார் வந்து எலியை கடிச்சிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு போயிட்டு கிட்டத்தட்ட 70
கார் வந்து எலியை கடிச்சிச்சா?
எலி வந்து காரை கடிச்சிருச்சு. எலி வந்து காரை கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு அது வந்து சர்வீஸ் கொண்டு போனாங்க. போயிட்டு 75,000 பில் போட்டாங்க. இப்போதான்யா நாங்களே வாங்கணும் அப்படின்னு சொன்னோம். இல்லை, இதில் வந்து 1 இயர் இதுக்கு இருக்குது, என்னது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கோங்க நாங்கள்.
வாரண்டியா இன்சூரன்ஸ்?
அப்புறம் 33,000 என்னமோ கட்ட சொன்னாங்கல்ல.
ம்.
கட்டணுமா இல்லையா?
எதுவுமே கட்டலன்னு நினைக்கிறேன்.
எதுவுமே கட்டலைன்னு நினைக்கிறேன், தெரியல அதை எப்படி கட்டினேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து வாரண்டியில் ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து அப்படியே பண்ணியாச்சு.
அதுலயே ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டாங்க.
ஏன்னா வாங்கி அங்கே தான் இருந்தது, கார் ஃபுல்லாக அங்கே தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமாக கார் அங்கே தான் இருந்தது. வாங்கின புது காரை இப்படி பண்ணி கொடுக்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? மனசெல்லாம் உடஞ்சு போச்சு. ஒரு நாள் கூட அதுக்குள்ளே போகலையே, காரை பற்றி வீடியோவே போடல நாங்கள்.
அதால தான் காரை பத்தி வீடியோவே போடல.
சரி விடு பரவாயில்ல, இதெல்லாம் சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு விட்டுட்டோம். பட் நாங்கள் போட்டிருக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த காரை வந்து எலி கடிக்கிற விஷயம் நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் நாங்கள் சொல்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து எலி கடிக்கிறது கிடையாது. புகையில வைக்கிறது, புயலைன்னு சொல்லுவாங்க. அதை கட்டி கட்டி டயராண்டா எங்கெங்கெல்லாம் வைக்க முடியுமோ வச்சுருவோம். ஃபெனாயில் ஊற்றுவோம். அந்த கார் ஸ்ப்ரேலாம் இருக்குது, அதெல்லாம் அடித்தா போகாது அப்படிலாம் கிடையாது.
அது வந்து பிரச்சனை பண்ணுது நம்மளுக்கு.
அது பிரச்சனை. ஆமாம், அது என்னடா பிரச்சனை அது?
அது எலி ஸ்ப்ரே அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது வந்துட்டு இந்த ஆக்சிலேட்டர் எல்லாம் கொடுத்தாலும் ஆக்சிலேட்டர் ஒர்க் ஆகுறது இல்லை. அதுக்கப்புறம் இன்ஜின் மேல் ஃபங்க்ஷன் லைட் வந்துட ஆரம்பிச்சிடுது. அதனால அந்த 3M ஸ்ப்ரேவா அது என்ன ஸ்ப்ரேன்னு தெரியல. அந்த ரேர் 111 ஸ்ப்ரே மட்டும் நாங்கள் அடிக்கிறது இல்லை. அதுக்கு பதில் நாங்கள் வந்து பெனாயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இந்த ஸ்ப்ரே வந்துட்டு.
இதோட நேம் இதுதான். ஆனால் பட் இது வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது நம்ம காருக்கு பொறுத்த வரைக்கும். அதனால் இதை நாங்கள் அடிக்கிறது கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1900 இந்த 1000 கிட்ட வருது இதோட ரேட்டு.
900 900.
நாங்கள் உடனே வாங்கிட்டோம் அப்படின்னு பார்த்த உடனே.
ம்.
இது வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நடக்கும்போது பண்ணும்பொழுது தான் நாங்கள் பார்த்ததே. ஒரே கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் எவ்வளோ பேர் சஜஷன் கேட்டோம், நிறைய பேர் நிறைய சொன்னாங்க.
அந்த
ஆனால் எதுவுமே வந்து எது பண்ணாலுமே திருப்பி எங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபை வரல, எதுவுமே பிரச்சனையாக தான் இருந்தது. திருப்பி திருப்பி எலி வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருந்தது. எதாவது கடிக்கிறது, அந்த இது அந்த புஷ்லாம் கடிச்சு வச்சிருந்தது. எல்லாமே கடிச்சிருச்சு. இதுக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய நாட்டு வைத்தியம் தான் பார்க்கணும். நான் அதான் பார்த்துக்கணும், அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
நாட்டு வைத்தியம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த புயலை பெனால ஊற்றுறதும்
புயலை கட்டுறதும் பெனாயில் ஊத்துறதும் தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால எலி வரல எங்க கார் பக்கத்துல இன்னும்.
எலி வரல. இன்னொரு விஷயம்னா இவன் வந்து 2 நாளைக்கு 2 நாளைக்கு வந்து எடுத்து எடுத்து விடுவான். ஒன்று முன்னாடி இல்லை பின்னாடி
கார் வந்துட்டு மூவ் பண்ணிட்டே இருக்கணும். டெய்லி நீங்க கார் மூவ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனையே வராது.
மூவ் பண்ணி மூவ் பண்ணி. நாம வந்து அப்படி கிடையாதுல்ல. எங்கன்னா இப்படிதான் எங்களோட ஃபர்ஸ்ட் சர்வீஸ் இருந்தது. கார் ஒரு பிரச்சனையோட எடுத்து போயிட்டு அதுவே 2 மாதம் ஆயிடுத்து, அதுவே 3 மாசமும் ஆயிடுச்சு. 3வது மாதம் தானே இருந்துச்சு.
ஆமா, மூணாவது மாசம் 3 மாசம் ஆயிடுச்சு. அதுலயே ஃபர்ஸ்ட் சர்வீஸும் முடிஞ்சிருச்சு.
3 மாதம். 3 மாதம் கழிச்சு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்துடுச்சு. அவங்களே அதையும் சேர்த்து பண்ணி கொடுத்துட்டாங்க.
என்ன
எது கழுவுற? என்னாச்சு? காரா? என்னாச்சு காரு? கார் ஈவினிங் கொண்டு வந்துருவாங்கடா. நம்ம இதுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
காரு கழுவுத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. கார் வேக்கா இருக்குல்ல, கழுவு எடுத்துட்டு போறாங்க.
ஓகேவா? டன். ஏன்டா கார் வந்துரும்டா, பட்டு அழுவு கூடாதுடா. சரி டன், நம்ம எடுத்துட்டு வந்துடுறோம். சோரி தங்கண்டி, நீ அழக்கூடாது.
சரி சரி, 10க்கு 10.
நம்ம கார் வேணும். நம்ம கார் வேணுமா?
ஆ
எடுத்துட்டு வர சொல்றேன்.
எத்தனை வராங்க? சாயந்தரம் எத்தனை வந்துருவாங்க? கார் கழுவுத்துக்கு எடுத்துட்டு போறாங்கம்மா.
ஸோ அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் எப்படி நடந்ததுன்னா ஓகே அப்படிதான். இந்த சர்வீஸ் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வந்து கார்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, அந்த வீடியோலாம் இதுக்குள்ளேயே வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கார் எப்போ டெலிவரி பண்ணுறாங்க, என்னென்னலாம் ஆகுது அப்படின்றது தொடர்ந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். இன்னொரு ஒரு விஷயம், நான் கார் ஓட்ட கற்றுக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, நான் கார் ஓட்டுற கொடூரத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி டிப்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். இது மோஸ்ட் ரெக்கமெண்ட் வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே எனக்கு சென்ட் பண்ணது தான். நான் உங்களுக்கு கண்டிப்பாக கார் ஓட்டுறது எப்படின்னு சொல்லி நான் கற்றுட்டு சொல்லித்தரேன் உங்களுக்கு. வித் ஆருஷா.
அதே மாதிரி ஆர்ஷாக்கு வாங்கின இந்த கார் பெட்டை உங்களுக்கு வந்து நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டியிருப்பேன்.
ஹாய்,
எங்கேன்னு போய் வாங்கணும், எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத காட்டியிருப்பேன்.
எங்க வாங்கினால் இது.
அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி பாருங்க. கீழே இருக்கிற என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Bye bye.
Tata, பாய்.
Bye.
<laughs>